கருப்பு டெவில்ஃபிஷ் அல்லது humpback anglerfish, கருப்பு கடல் டெவில் மீன் அல்லது பிளாக் சீடெவில் ஆங்லர்ஃபிஷ், மெலனோசெடிடே குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு ஆழ்கடல் மீன். இது ஒரு சிறிய மீன். கருப்பு கடல் டெவில் மீனின் தோற்றம். இதன் தோற்றம் கருப்பு நிறத்தில் இருக்கும். இதன் வாய் பெரியதாகவும் பற்கள் கூர்மையாகவும் இருக்கும். இதன் தோற்றம் பயத்தைத் தூண்டும். கருப்பு கடல் டெவில் மீனின் வாழிடம் அட்லாண்டிக், இந்திய, பசிபிக் பெருங்கடல்களின் வெப்பமண்டலத்திலிருந்து மிதமான நீரில் காணப்படுகின்றன. ராஸ் கடலில் இருந்து மட்டுமே அறியப்படும் ஒரு இனம் உள்ளது. கருப்பு கடல் டெவில் மீனின் காட்சிகள். கான்ட்ரேக் டெனரிஃப் என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் ஒரு வயது முதிர்ந்த பிளாக் சீடெவில் ஆங்லர்ஃபிஷின் காட்சிகளை பதிவு செய்துள்ளனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு நெட்டிசன்கள் இந்த அரிய காட்சியைக் கண்டு திகைத்துப் போனார்கள்.